வாங்க அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம். பாசமலர் இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டு சாப்பிட்ட கேஆர்சிமா, நீங்க சாப்பிட்டீங்களா? பாசமலர் Harini and Renga Pasamalar குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் கேஆர்சிமா ஆஹ் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் ஒரு லைன் எழுதுங்க. பூமாதேவி யூடியூப் சகோ நல்லா இருக்காங்க கேஎஸ்மா, நல்லா இருக்காங்க. ஹாய் அம்மா, வாங்க முத்து தங்கம்ல வணக்கம் சாமி. வாங்க ராஜா அம்மா வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ராஜம்மா வணக்கம். முத்து சகோதரி இனிய இரவுக்கு நலமா சாப்பிட்டாச்சா? நல்லா ஓகே. கேஆர்சி முத்துக்கு கேஆர் அண்ணா இனிய இரவு வணக்கம். நான் நலம், நீங்க நலமா சாப்பிட்டாச்சா? முத்து கேட்டிருக்கா. பாசமலர் குடும்பத்துக்கு அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக சார்பாக இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். அருமை கேஆர்சிமா, நான் சொன்ன மாதிரி ஒரு லைன்ல எழுதுங்க. அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். சூப்பர் தங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாமி, சாயங்காலமே சாப்பிட்டேன். ஆஹ் செல்லம்மா நலமா சொல்லிருக்காங்க. நாகார்ஜுன் சகோ வணக்கம். ஹாய் அம்மா, வாங்க தங்கப்பிள்ளை முகமது தங்கம் ஹாய் தங்கம் வணக்கம் சாமி. வாங்க சரவணா வணக்கம் வணக்கம். விவசாயி சேலம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு. ஆஹ் நீங்க அவார்ட் ஃபங்க்ஷன் போறீங்களா? நீங்க வர ஞாயிற்றுக்கிழமை அவார்ட் ஃபங்க்ஷன் போறீங்களா? ஹாய் அழகி, வாங்க அழகன்மா வணக்கம். வாங்க அழகன்மா வணக்கம். நலமா அக்கா? நல்லா இருக்கேன் சரவணாம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வணக்கம் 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 வணக்கம். ஹாய் அக்கா, வாங்க முருகேஸ்வர் தங்கப்பிள்ள வணக்கம் சாமி. ஹாய் பட்டு, ஹாய் செல்வா பட்டு, வாங்க பட்டு வணக்கம். ஆஹ் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் அண்ணிமா. வாங்க இதயமண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். இரவு வணக்கம் சரவணா அண்ணா. ஆஹ் அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இதயம் அண்ணா எது மட்டும் எழுதணும்? இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துகள். அது மட்டும் ஒரு லைன்ல எழுதுங்க. ஆஹ் புதிய உறவுகள் அனைவருக்கும் ஒரு லைக் போடுங்க. சூப்பர் இதயம் அண்ணா. சேலம் அக்கா, ஆமா சேலத்துக்கு தான் நீங்க போறீங்களா? இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் கேஆர்சிமா உங்களுக்கும். ஆஹ் ஏன் வீடியோ தெளிவு இல்லை? எனக்கு பிரச்சனையா இல்லை உங்களுக்கு தெரிய தெரியலையா? ஆஹ் தெளிவில்லையா? ஆஹ் என்னோட மொபைல் வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவு இருக்கணும் என்னோட மொபைல்ல. இன்னும் ஆஹ் என்னோட மொபைலுக்கு தான் கொஞ்சம் இது முதல்ல ஃபர்ஸ்ட்ல எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் ஆஹ் அது என்னன்னு தெரியல, நிறைய கொஞ்சம் பழையசெல்லாம் ஆயிட்டா என்னன்னு தெரியல. அதனால கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் தெளிவில்லை. இது தெரியுதா அழகன்மா? இப்போ வேற ஒருத்தவங்களோட வீடியோ பாருங்க, நல்லா தெளிவு பிக்சர்ல உள்ள வீடியோவும் என் வீடியோவும் கம்பேர் பண்ணி பாருங்க. அதுல கொஞ்சம் எது தெளிவா இருக்கு, இல்ல நம்மளோட வீடியோஸ் செல்லு சரியில்லையா அப்படின்னு சொல்லி எனக்கு பார்த்து சொல்லுங்க. நானும் நலமாக்கா, ரொம்ப சந்தோஷம் சரவணா அம்மா. வணக்கம் அக்கா, வாங்க யாது முறை யாவும் கீழே நான் வணக்கம் அண்ணா. வணக்கம் பாசமரி, வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம். வணக்கம் சகோதரி, வாங்க சிஎஸ் அண்ணா வணக்கம். கார்த்திகை தீபத்து நாள் வாழ் நல்வாழ்த்துக்கள் அம்மா. தங்கப்பிள்ளை மிக்க நன்றிடி சாமி. நான் பத்தாவது லைக்கு மிக்க சந்தோஷம் சிஎஸ் அண்ணா. ஆமா அக்கா, சரி சரி. நான் வந்து ஆஹ் வரலான் தான் எனக்கு மூ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே முத்துமாரி சொல்லிட்டா, நான் தான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். திருச்சி அவார்டுக்கு போய்க்கலாம். வீடியோ தெளிவாக இல்லை. அப்படியா கிஷோர் அண்ணா, என்னன்னு தெரியலையே. முருகேசன் சகோ வணக்கம் சொல்லிருக்காங்க. வீடியோ கொஞ்சம் தெளிவா இல்லம்மா. இப்போ ஓகேவா?
இப்போ கொஞ்சம் ஓகேவா இருக்கா? ஆ கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் பட்டு. பட்டு உங்களுக்கு கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் பட்டு. செல்வா பட்டு. யாவது முறை யாரும் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா, சிஎஸ் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஆஹ் Harini ஹரிணிமா அவள் பொடி இருக்கா? என்ன சாப்பாடு? வடை பாயசம் அப்பளம். இல்ல இதயமண்ணா, நான் வந்து காலையில பாப்பா சப்பாத்தி போட்டதோட அதோட போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் சாதம் சாம்பார் மட்டும், வெறும் பாசிப்பருப்பு சாம்பார் மட்டும் வச்சேன். ஏன்னா காலையிலேக்கு சாம்பார் வைக்கணும்ல, அதனால பாசிப்பருப்பு சாம்பார் மட்டும் வச்சுட்டு சாயங்காலம் வந்தோடனே சாப்பிட்டுட்டேன். இதயமண்ணா. கமல் கிஷோர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. நாகராஜன் ராஜா சகோ வணக்கம். கே சிஎஸ் சொல்லியிருக்காங்க. கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் அக்கா. முருகேசன் தங்கப்பிள்ள உனக்கு உங்களுக்கும் அம்மாவுக்கும் சேர்த்து உங்க குடும்ப ஃபேமிலி எல்லாத்துக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி. ஓகே ஓகே சரி சரணாமா. திருச்சி எவர் ஃபங்க்ஷன் வருவீங்களா? நான் வந்து திருச்சிக்கு வருவேன் டுவெண்ட்டி நைன்த்து அப்படின்னு நினைக்கிறேன். டேட் என்னன்னு தெரியல. யாது முறை அபிஜய் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. செல்லம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. வாங்க காளிராஜன் சகோ வணக்கம். லைக் you பன்னெண்டு மிக்க சந்தோஷம் காளிராஜன் சகோ. ஹாய் சிஸ்டர், இனிய இரவு வணக்கம். வாங்க கேட்டு தங்கப்புல இனிய இரவு வணக்கம் சாமி. ஹலோ சகோதரி வணக்கம். தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ரவீனா உங்களுக்கு தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். கீர்த்திமா உங்களுக்கு, நம்ம பாசன குடும்பத்தை எல்லாத்துக்குமே தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி. Good night good night Kalirajan சகோ. கிளம்பிட்டீங்களா? ஹாய் Harini, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சர்வேஷ்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏன் live வரதுல? வணக்கம் பிரதர் அப்படின்னு கிஷோர் சொல்லியிருக்காங்க. பாசன குடும்பத்தில் அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். சூப்பர் முகமது தங்கப்புல அருமடி செல்லம். சாப்பிட்டீங்களா? கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் தங்கப்புல உங்களுக்கும் வாழ்த்துக்கள் செல்லம். இரவு வணக்கம் சகோதரி. வாங்க உதயகுமார் சகோ வணக்கம். உதயகுமார் சகோ எதிர் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? வீடியோ குவாலிட்டி ரொம்ப மோசமாக உள்ளது. ஆஹ் இது live வீடியோவானா இல்ல நான் போட்ட சாட்சி வீடியோவானா? ஹாய் ஹலோ, நான் live போட்டேன். மிக்க சந்தோஷம். சூப்பர்மா வாருங்கள். வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். சித்ராமா ஹாய். புட்டு கஞ்சி சாப்பிட்டுட்டேன் சித்ராமா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆஹ் கீர்த்தனா சகோதரி, கலைராஜன் சகோ, டி டிஎஸ்ஆர் சகோ, செல்வராஜ் சகோ வணக்கம். பாசன கண்ணிட்டுருங்க சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஆஹ் கேஆர்சி சகோ வணக்கம். முருகேசன் தம்பி கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் சாப்பிட்டீங்களா? நம்ம சாப்பிட்டே சூப்பர் சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் வந்துட்டேன்னு சொல்லு. ஆஹ் உன் உன் பாணியில வேகமா சொல்லுங்க. சாயண்ணா வாங்க சாயண்ணா வணக்கம். நான் வந்துட்டேன்னு சொல்லு, உங்க பாணியில வேகமா சொல்லுங்க. நல்லா இருந்துச்சா சாயண்ணா? ஹாய் கேஎஸ் சகோ வணக்கம் அப்படின்னு கீர்த்தனாமா கூப்பிட்டுருக்காங்க. ரகு சித்ரா சிஸ்டர் welcome கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. கேஎஸ் எழுத சொன்ன எழுதவே இல்லையா நீங்க? விஜயகுமார் அழகான ஒரு எமோஜி, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஆஹ் ஃபைன் தரணி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சர்வேஷ்மா. வீடியோ சரியா தெளிவில்லை. வீடியோ ஓகே ஓகே சரி பாக்குறேன். live வீடியோ live வீடியோவா? என்னன்னு தெரியலையேண்ணா. நல்லா தானே, என்னன்னு தெரியலையேண்ணா. ஐயோ ஜூமிங்ல போயிட்டு என்னன்னு தெரியலையே.
ஆஹ் பொய் தானே சொல்றீங்க, நான் கேட்பேன். அவல் பொறி இருந்தா கொஞ்சம் கொடுத்து அனுப்புங்க. அது அவ்வளவுதானே இதயம்மா வேணும். நீ வா, நான் உனக்கு எத்தனை கிலோ வேணும் சொல்லு, நான் வாங்கி தரேன். ஹாய் செல்லம்மா வணக்கம் அப்படின்னு கீர்த்திமா சொல்லிருக்காங்க. வா இதயம்மா, நான் கண்டிப்பா வாங்கி தரேன்னா. ஆஹ் புதிய உறவுகள் அனைவரும் ஒரு லைக்கே போடுங்க, ஸ்கிரீனை இரண்டு முறை டச் பண்ணுங்க. சூப்பர் இதயமண்ணா. ஹாய்மா, வாங்க மகேஷ்மா வணக்கம் வணக்கம். மகேஷ்மா நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. கார்த்திகை விளக்கு பெண்களுடன் ஆஹ் திரு கார்த்திகை கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன் தினம் கூப்பிடும் ஞான மலர்கள். ஆமா, நான் பெரிய பேராகிராஃப்னா ஓடிடுது. ஆஹ் ஒரு பதாய் முளைத்து தடுமாறும் எனக்கு இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் வெற்றி முருகனுக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இளங்கோ அண்ணா, மிக்க சந்தோஷம். உதயகுமார் சகோ வணக்கம், கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. வாங்க ரமேஷ் அப்பா வணக்கம் தோழரே, சாரி ரமேஷ் தோழரே வணக்கம். வணக்கம் வளம் வளமுடன் இனிய இரவு வணக்கம் தோழி. வாங்க தோழரே வணக்கம் தோழரே, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தோழரே? ஹாய் கேஆர்சி வணக்கம் அப்படின்னு சித்ராமா கூப்பிட்டுருக்காங்க. Are you remember me மகேஷ்மா? லைவ்ல இருக்க எல்லாரும் லைக்கை போடுங்கப்பா. சூப்பர் முருகமா கேஆர்சி ஹாய்மா கேஆர்சி வணக்கம் சொல்லியிருக்காங்க இளங்கோன்னா. ஆஹ் கேமராவை துடைங்க பாப்பா. நான் சின்ன குட்டி ஒரு இந்த டவல் எடுமா, ஒரு டவல் ஒன்று எடு. கேஆர்சி கேஆர்சி வணக்கம் சகோதரர், இந்த அந்த டவல் ஒன்று எடு.
பெரிய தமிழ்.
இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா அண்ணா? இப்ப தெளிவா இருக்கா? கேஎஸ்சி சகோ கேஎஸ்சி வணக்கம் சகோதரர் ரவீனா சொல்லியிருக்காங்க. உங்க வாய்ஸ் கிளியரா இல்ல, வீடியோவும் கிளியரா இல்ல, தெரியல இதே மண்ணா. பாப்பா சவுண்ட குறை, என்னாச்சுன்னு தெரியலையே அண்ணா. நான் பதினாலு லைக் போட்டுட்டேன், மிக்க சந்தோஷம் சாமி. இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துகள். ஆஹ் ஓகே, என் தேவதைக்கு வாங்க அந்தோனியண்ணா வணக்கம் வணக்கம் அந்தோனியண்ணா, நல்லா இருக்கீங்களா? எங்கள் தேவதைக்கு இனிய இரவு வணக்கங்கள் மற்றும் நம்ம பாசமுள்ள நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அந்தோனியண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அந்தோனியண்ணா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா. சுகமா? நல்லா இருக்கேன் சித்ராமா, நல்லா இருக்கேன். வீடியோ குவாலிட்டி சரி செய்யுங்கள். ஆஹ் சீரியஸா நான் வேற மொபைல் தான் அண்ணா வாங்கணும், அதுக்கு தான் நான் பாத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த மாசம் வாங்கிடுறேன்னா.
இளங்கோவன் ஜெகநாதன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா உங்களோட போட்டோ வச்சிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேஆர்சிமா. அந்தோணி அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் Harini. சர்வேஷ்மா உங்களுக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி. கேஆர்சி ப்ரோ இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. சர்வேஷ்மா சாப்பிட்டீங்களா? ஹாய்மா வாங்க வணக்கம் வணக்கம். ஹரன்மா ஹாய்மா. கேஆர்சி ப்ரோ இனிய வணக்கம். மதியண்ணா சாரி மதியண்ணா, மத்தியானம் வந்து உங்களோட live நான் வந்துட்டேன். பார்த்தா ஒரு கமெண்ட் கொடுக்கலாம்னு பார்த்தேன், அதுக்குள்ளே வேலை இருந்துச்சு. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரையும் உங்களோட வீடியோ பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப சூப்பரா இருக்கு இப்போ வர வர செம்ம மதியண்ணா. ஹாய் கரண்மா, இனிய இரவு வணக்கம் தாயே. வாங்க ஒரு வணக்கம் கண்ணன்மா. உறவு எப்படி உறவே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மதி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. மலையா மலையாடு இல்ல இல்ல சித்ராமா, மழை இல்ல சித்ராமா. மதி சகோ வணக்கம் யூடியூப் நட்பே சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஹரணிக்கு இரவு வணக்கம். வாங்க மதியண்ணா, இனிய இரவு வணக்கம். நாராயணா நாராயணா. சித்ராமா கண்ணன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஆஹ் இந்த நல்ல மனசுக்காக தான் உங்க live நான் வரேன் ஹரிமா. நீங்க சொன்னது போதும், சாப்பிட மாதிரி இருக்கு. அச்சோ இதே மண்ணா, எனக்கு வந்து சிகப்பு அவுள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இதே மண்ணா. அதை வந்துட்டு இல்ல சுடு தண்ணி ஊத்தி லேசா ஊற வச்சுட்டு தேங்காய் போட்டு ஆஹ் சுகர் போட்டு சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இதே மண்ணா. எங்க ராஜா மாவை காணோம், என்னம்மா லேட்டு? ஆஹ் எப்பவும் வர்றது போலதான் செஞ்சி அண்ணா. வாங்க செஞ்சி அண்ணா வணக்கம். சாப்பிட்டாச்சா பட்டு? இன்னைக்கு அழகா இருக்கீங்க செல்லம். அச்சோ செல்வா பட்டு ரொம்ப ரொம்ப நன்றி பட்டு. நீங்க எங்க டியூட்டில இருக்கீங்களா செல்வா பட்டு? கீர்த்தனா கீர்த்தனா சிஸ் வணக்கம். சிஎஸ்எல் சொல்லியிருக்காங்க. உணவு முடிந்ததா தோழியே? live சரியாக தெரியவில்லை தோழி. இப்ப சரியா இருக்கா? ஆஹ் தோழரே இப்ப சரியா இருக்கா தோழரே சொல்லுங்க. புதிய உறவுகள் அனைவருக்கும் ஒரு லைக் பண்ணுங்கப்பா அப்படின்னு இதே மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஹ் ரமேஷ் அண்ணா, ரமேஷ் தோழரே நான் சாப்பிட்டுட்டேன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஆஹ் not clear தெரியலே தெரியல செஞ்சு என்ன லைக் போட்டிருக்கேன், மிக்க சந்தோஷம் மதியண்ணா. ஹாய் கேஎஸ்சி சொக வணக்கம் சொல்லியிருக்காங்க கீர்த்திமா. ஆஹ் இன்னும் அப்படித்தான் இருக்கு, சரியா தெரியல, நெட்டு சரியா கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
என்ன விஷயம்? உண்மை என்னன்னா மாஹிரும் மீனாவும், அதாவது உங்க ரோஹி மாஹிருக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டான்.
என்னன்னே தெரியலையே. எனக்கு இப்ப ரெட் கலர் அந்த சிம்பிள் வருதா ஒயிட் கலர் வருதா குட்டி முத்துமா? எழுத சொன்னீர்கள், மீண்டும் சொல்லவும் எழுதுகிறேன். ஆ சரி போதும் போதும், ஒன் டைம் எழுதிங்க, பின் பண்ணி வச்சுட்டேன். கலேசன் தங்கம்மா ஹாய் தங்கம், ஹாய் ஹீரோயின். வாங்க கலேசம்மா வணக்கம். நெட்வொர்க் இஷ்யூ ஆமா அண்ணா, என்ன நிறைய நான் வந்து ஃபோன் மாற்ற வேண்டியது இருக்கு, நமக்கு ஒய்ஃபை நிறைய பண்ண வேண்டியது இருக்கு, கண்டிப்பா பண் பண்ணணும். இதே கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நலமா சாப்பிட்டீங்களா? வாங்க முருகன், உங்களுக்கு தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. இனிய இரவு வணக்கம். சாட்சி எல்லாம் பார்க்கிறேன், சூப்பர்மா, வாழ்த்துக்கள். வீடியோ கிளாரிட்டி இல்ல. அச்சோ நாராயணா, என்ன நாராயணா எல்லாரும் எனக்கு அப்படி சொல்லிட்டீங்க, என்னன்னே தெரியல. நாராயணா வாங்க நாராயணா வணக்கம். நாராயணா நாராயணா வாங்க ராஜ்குமார் நாராயணா வணக்கம் நாராயணா. ஆஹ் ஆஹ் அப்துல் துரை டீச்சர். ஆமா செஞ்சி அண்ணா, எனக்கு ஞாபகம் இருக்குது துரை அண்ணா. வாங்க துரை செஞ்சி அண்ணா. பாசம குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு கண்ணன்மா அவர்கள் சொல்லியிருக்காங்க. யாது முறை ஆஹ் யாது முறை கேஆர்சி பாலா வணக்கம். அண்ணன் எங்க காணோம்? அண்ணனே காணோமே. யாது முறை கேஆர்சி பாலா வணக்கம், நலமா? கண்ணன் எங்கே காணோம்? live சரியாக இல்லை, மங்கலாக இருக்கு. அச்சோ என்னன்னே தெரியலையே. ஏ சவுண்ட குறைக்கா. இப்போ ஓகேவா? இருபத்தொரு லைக் தங்கச்சி. சரி முருகன் மிக்க சந்தோஷம். அப்புல் அபுல் துரை சோக வணக்கம். கேஎஸ் சொல்லியிருக்காங்க. மணப்பாறை மாடுகட்டி மாயவரம் ஏற்பூட்டி யூடியூப் வளைச்சு போட்டு சின்ன கண்ணு தினசரி நூறு அள்ளி விடு சின்ன கண்ணு. சாய் சாயப்பா செம்மையா போட்டு லைன் எழுதிருக்கீங்க சாயப்பா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கேஎஸ் நட்பே வணக்கம் சொல்லியிருக்காங்க. நீங்க உங்க live வர்றதுக்கு முன்னாடியே ஒரு முறை செல்ல ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க, ரீசெட் ஆகணும். பிறகு நீங்க live போட்டீங்கன்னா கிளியரா இருக்கும். ஆஹ் சரி சரி இதே மாதிரி. ஆனா எனக்கு வந்து ஃபேஸ் வந்து கிளியரா தான் இருக்க மாதிரி இருக்கு அண்ணா. ராஜ்குமார் சகோ வணக்கம், முத்துக்குமார் சகோ வணக்கம். கே எஸ் மாஸ் கேசன் சொல்லியிருக்காங்க. கே எஸ் சகோ இனி இரண்டுக்கும் நலமா சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். முத்துக்குட்டி வாங்க தங்கப்புல வணக்கம். ஆஹ் சாய் ரமேஷ் சகோ வணக்கம் அப்படின்னு கே எஸ் கூப்பிட்டுருக்காங்க. அன்பு கே எஸ் உறவே இரவு வணக்கம் அப்படின்னு துரை செஞ்சு என்ன சொல்லியிருக்காங்க. அண்ணே வானே வணக்கம் அண்ணா. ஆஹ் கார்த்திகை பெரிய பேராகிராஃப் எழுதினா அது ஓடிடுது, அது என்னன்னே தெரியல. எல்லாத்துக்குமே அப்படிதான் பண்ணுது, அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. கார்த்திகை தீபத்தின் ஒளி உங்கள் மனதில் நிம்மதி கொண்டு வரட்டும். தீபத்தின் பிரகாசம் உங்கள் வாழ்க்கையில் அடையாளமாய் இருக்கட்டும். உள்ளங்கை போல் உங்கள் வாழ்க்கை ஐயோ உங்கள் வாழ்க்கையை அழகு செய்யட்டும். தீப ஒளி தொடரும். சரிண்ணா சரிண்ணா. ஆஹ் யாது முறை யாவிக்கேனா அருமைனா. முருகன் கண் முருகன் முருகன் கண்ணன் வணக்கம் அந்த என்ன சொல்லியிருக்காங்க. சி எஸ் இனிய இரவு வணக்கம் முருகன் என்ன சொல்லியிருக்காங்க. ஆஹ் அக்கா இதுக்கு இல்ல அர்ஜுன் நேத்து தானே உன்னை ஹைட் பண்ணேன், ஏன் அர்ஜுன் இப்படி பண்ற? ஆஹ் முருகன் சகோ வணக்கம் நலமா? ம மழை உங்க ஊர்ல எப்படி அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. அந்தோனி என்ன வணக்கம் சொல்லியிருக்காங்க. கண்ணன் மாரு தீபத்து நாள் நல்வாழ்த்துக்கள் லைக் போட்டு மிக்க சந்தோஷம் ராஜ்குமார்மா. கன்னிமா உங்களுக்கு போன் வாங்கணும், வாங்கி அனுப்பட்டுமோ? அப்படியே ஆத்தே நான் தமாஸ் பண்ணவில்லை, சொல்லுங்க வாங்கி அனுப்புறேன். நாராயணா ரொம்ப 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 சந்தோஷம் நாராயணா. கண்டிப்பா நாராயண பகவான் எனக்கு வந்து ஆஹ் வழி கொடுத்திருக்காரு. கண்டிப்பா நான் வாங்குறேன் இதயமண்ணா. நீங்க சொன்னதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இதயமண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய் மா, வாங்க வணக்கம் ஸ்ரீதர் பூபாலன். live வந்து ரொம்ப நல்லாச்சு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சகோ? அந்தோணி அந்தோணி அண்ணா இனிய வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? முருகன் சொல்லியிருக்காங்க. நாகராஜன் சகோ வணக்கம், live ல இருக்கீங்களா அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. முத்து சகோதரி வணக்கம் சொல்லியிருக்காங்க. அகிலா அகிலாவா வாங்க தங்கராஜமா வணக்கம் வணக்கம். நீங்க இருபத்தி எட்டாவது like second like second ஐடியில சரி சரி துரை செஞ்சியண்ணா. நான் சாப்பிட்டேன் முருகன், நீங்கள் அப்படின்னு அந்தோணி சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா, நலமா மாமா எல்லாம் நல்லா இருக்காங்க சாமி, நீங்க நல்லா இருக்கீங்களா தங்கம்மா? அக்கா சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டுல என்ன சாதம்? தங்கப்பிள்ளை நான் வந்து சாம்பார் வச்சேன் சாமி. நெட்டு பிரச்சனையா இருக்கும், கலர் மாறவில்லை, வெள்ளை கலர். ஓ சரிம்மா சரிம்மா. யாது முறை யாவிட்டில் நினைப்பேன் வணக்கம் சொல்லியிருக்காங்க. முத்து live ல இருக்கியாடி? ஹாய் அக்கா வாங்க தங்கராஜ் சகோ வணக்கம் தங்கராஜ்மா. வீடியோ குவாலிட்டி செட்டிங் மாற்றுங்கள். இல்லைண்ணா இதுல ஒண்ணும் மாத்திரமெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னா. ஆஹ் கே எஸ் சகோ இன்றும் மழை அதிகம் தான் பெய்யுறது, கரண்ட் உள்ளது, அதுவே எனக்கு மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா இதுல எப்படி செட்டிங்ஸ் எதுவும் மாத்துற மாதிரி இருக்குமா என்னன்னே தெரியலண்ணா. நான் தான் ஏதோ பண்ணிட்டேன். ஏரோப்ளேன் மோட போட்டு மீண்டும் கிளியர் பண்ணுடா. ஆஹ் அண்ணா இப்போ வந்து ஏரோப்ளேன் மோட போட்டோம்னா live வந்து கட் ஆயிடும் அண்ணா, திரும்பி வராது. இது திரும்பி புது live தான் போடணும். அந்த நீரா நலமா சாப்பிட்டீங்களா? கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. அக்கா கொழுக்கட்டை வச்சீங்களா? தம்பிக்கு கொழுக்கட்டை கொடுங்க. கொழுக்கட்டையா? அதெல்லாம் நாங்க செய்யவே மாட்டோம் மேரி தங்கம். சரி நான் கண்டிப்பா உனக்கு செஞ்சு தரேன் சரியா? என்ன சாட்சுமா அந்தோணினா? சரி அந்தோணியண்ணா, அந்தோணியண்ணா என்ன சாட்சா? என்ன சித்ராமா சிரிப்பு, சித்ராமா என்ன சிரிப்பு? கேரளாவுக்கு வந்துருவேன் பாத்துக்கோங்க. வர மாட்டேங்கிற தைரியம். சித்ராமா வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வரேன் பாருங்க. கே எஸ் சகு நலமா சாப்பிட்டீங்களா? முருகன் சொல்லிருக்காங்க. வாங்க முகமதுனா வணக்கம். ஹாய் முகமதுனா வணக்கம். வீடியோ கிளியர் இல்லை ஹீரோயின். சரி கலேசன்மா, கலேசன்மா சாப்பிட்டீங்களா? டியூட்டில இருக்கீங்களா? ஹாய் முருகன் ப்ரோ நலமா சொல்லிருக்காங்க. கேஎஸ்சி நான் நலம், நீங்க நலமா சாப்பிட்டாச்சு அந்த சொல்லிருக்காங்க. ஹாய் கேஎஸ்சி ப்ரோ நலமா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நெட்வொர்க் பிரச்சனை இருக்கிறது, அது சரி செய்யும். சரி கலேசன்மா கண்டிப்பா நான் வந்து ஒய்ஃபை போடுறேன் சரியா? மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள். வாங்க ரவிக்குமார் அண்ணா வணக்கம் வணக்கம். ரவிக்குமார் அண்ணா நல்லா இருக்கீங்களா? வாருங்க அண்ணா வணக்கம். விட்டு விட்டு வருது வீடியோ குவாலிட்டி, ஏன் இப்படி?
என்ன
பயந்துட்டேன் யாருன்ட்டு. நீங்க வேற.
எல்லாமே
ஏய் ரொம்ப நடிக்காத. அப்போ கட் பண்ணிட்டு திரும்பி வரவா? வணக் அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் செந்தில் சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க தங்கப்பிள்ள வணக்கம். பழைய வீடியோ கேசட் பார்ப்பது போல் உள்ளது. ஏன்னா எனக்கு தெளிவா இருக்கே அண்ணா. மாமா ஒரு நிமிஷம் மொபைல் கொடு.
மொபைல்
இல்ல வீடியோ வந்து தெளிவில்ல சொல்றாங்க. இது எப்படி இருக்குன்னு பாத்துடலாம்.
என்கிட்ட நெட் இல்லைம்மா.
லைக் டென் மிக்க சந்தோஷம் முகமது அண்ணா. சித்ராமா என்ன சோகம்? குட் நைட் மவளே. சரி சித்ராமா போய் உறங்குங்க, நானும் கிளம்புறேன்.
கையில் நெட் இல்லை.
சகரியா முகமது சோகம் வணக்கம். சகரியா முகமது சோகம் இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிடலாம் சொல்லியிருக்காங்க. தீப ஒளி திருந தீப ஒளி தீ சாரி ம்
எடுத்து வச்சுட்டேன்.
மழை வருதாமாமா?
ம் உங்கள் அப்பா எல்லாம் எதுக்கு பெற்றுருக்காங்க?
வாங்க பிள்ள.
சாவடிக்கணும். உங்கள் அப்பா எல்லாம் பெற்று வச்சிருக்காங்க. எத்தனை வாட்டி நான்
உனக்கு முடியல என்ன பண்றது?
நாலு நாளாக வீட்டில் தான் இருக்கா, எப்படி முடியாமல் போவாங்க?
அதான் தெரியல எப்படி உனக்கு முடியாம இருந்துச்சு.
ம்
சித்தப்பா எடுத்து குடுறி.
என்ன இதுக்கு மேலே ஆகிட்டு போன
நமஸ்கார்.
கூட்டு.
எதுல வந்தீங்க?
தீப ஒளி தீபத்தின் ஒளியில் நிறைந்த உற்சாகமான வாழ்வு அமையன் தமிழன்புடன் இனிய திருக்கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். உறவுகளை வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சி. பாசமலர் குடும்பத்தின் உறவுகள் சார்பாக மகிழ்ச்சி. அருமை யாது முறை யாது அருமை. வாங்க பாக்கியத்தாங்க வணக்கம். ஹாய் பாக்கியத்தாங்க வணக்கம் சாமி. ஆஹ் மூக்குத்தியே இல்ல அப்புறம் பாட்டு வேற. அண்ணே மூக்குத்தி போட்டிருக்கேனே, இப்படி பாருங்க.
உங்க சித்தப்பா வாங்க மாட்டாங்க.
துரை செஞ்சி நான் மூக்குத்தி போட்டிருக்கேன். ஆஹ் ஆஹ் என்னது, நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், எனக்கு நீங்க பண்ணவே இல்லை. நீங்க இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. ம் இதுக்கு முன்னாடி வந்தது இல்லை இல்லையா? கண்டிப்பா பாக்குறேன். கணேஷ்குமார் ஹாய் சகோ வணக்கம். வாங்க கணேஷ்குமார் சகோ வணக்கம். விஜயகுமார் மிக்க சந்தோஷம். கண்டிப்பா பாக்குறேன் சகோதரர். என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல ஒரு கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பா பாக்குறேன். விஜயகுமார் மா அழகான எமோஜி. தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. கணேஷ்குமார் எந்த ஊர் சொல்லுங்க. புதுசா வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே, சரியா? ஆஹ் இப்பவும் அப்படிதான் தெரியுதான்னு பாருங்க. இல்லைன்னா கட் பண்ணிட்டு வேணா அடுத்த live வரேன்.
லாக்கு எங்கம்மா?
என்ன சொல்ற நீ?
லாக்கு ஒண்ணும் இல்ல.
என்ன சொல்ல வந்த? நானே வீடியோ தெளிவா இல்லைன்னு நானே டென்ஷனா இருக்கேன். ஏன் இப்படி பண்ற நீ என்னைய? சுடுதண்ணி ஊத்தி அடுப்புல போடு முதல்ல.
போட்டேம்மா.
முப்பத்தி மூணு லைக் மூணாவது ஐடி. ரொம்ப சந்தோஷம். இதான் செம்மையா இருக்கு துரையை செஞ்சு என்ன யாது முறை யாரும் சுவை இனி இரவனுக்கு முருகன் சொல்லியிருக்காங்க. இனிய கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்து. கலையரசன் உங்களுக்கு தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி. இப்பவும் அப்படித்தான் இருக்கு, கட் பண்ணிட்டு போட்டு பாருங்க. சரி இதயமண்ணா கண்டிப்பா நான் இருக்கிற கமெண்ட் மட்டும் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்மா. சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டேன் தங்க பிள்ளை. முகமத்தவங்க சாப்பிட்டேன் சாமி. நீங்க சாப்பிட்டீங்களா சாமி? கார்த்திகை தீப ஸ்பெஷல் என்னம்மா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாமி, என்னைக்கும் போலதானே தங்க பிள்ளை. இயற்கை ரசிகன் ஆஹ் என்ன எழுதிக்கீங்க எனக்கு புரியல. வாங்க சரவணா வணக்கம் அனைவருக்கும். எனக்கு பல்லு வேற வலிக்குது, அது வேற டென்ஷனா இருக்கு எனக்கு.
அனைவரும் இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். உரிமை சத்தமண்ணா வாரங்கண்ணா வணக்கம். நான் உங்க கூட பேசுறதை பார்த்தா பிளாக் பண்ணுவாங்க மேடம். நான் உங்க கூட பேசுறதை பார்த்தா பிளாக் பண்ணுவாங்க மேடம். யாரு பாக்கியம்மா பிளாக் பண்ணுவா? யாரும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. நீ என்ன பேசுறீங்க? கலேசன் சாமி வணக்கம். கேஸ்மா சொல்லிக்கங்க. அழகுமா வீடியோ நல்லா இருக்குமா பாருங்க. ஆஹ் அண்ணா கிட்ட கேளுங்க, நல்லா இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க. ஆஹ் சரி அழகன்மா, சரி அழகன்மா. சரி இல்ல நான் அந்த இருக்கிற கமெண்ட்டை படிச்சுட்டு கட் பண்ணிட்டு திரும்பி வரேன். உங்க ஊர்ல மழை பெய்யுதா? மழை பெஞ்சா சரியா நெட்வொர்க் கிடைக்காது. ஆமா, இவ்வளவு நேரம் வரை மழை இல்லை, இப்ப மழை பெய்யுதா? நான் ஒரு சத்தம் சகோ வணக்கம் அப்படின்னு கேரஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. வீட்டுல இருக்கேன், நாளைக்கு ஆறு மணிக்கு டியூட்டி போவேன். சரி, நேத்திக்கு நேத்திக்கு வந்தவங்க இந்த வீட்டுலதான் இருக்கீங்கன்னு அப்படித்தானே? கேஆர் அப்படித்தானே செல்வா பட்டு கேஆர்சி ப்ரோ அப்படின்னு உரிமை சத்தம் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. Harini எங்கடா எங்கடா பார்த்து பேசுங்க மேடம். உங்ககிட்ட பார்த்து பேசணுமா? சொல்லுங்க என்ன பேசணும்? முத்து தங்கச்சி இரவு வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? முருகன் சொல்லியிருக்காங்க. அந்த கருப்பு காமெடியில் ஆஹ் உடன் நடித்த அந்த சகோதரியின் ஆஹ் வெக்கம் உங்கள் நடிப்பை விட ஒரு படி மேலாக உள்ளது. சாரி, அந்த கரும் அந்த கரும்பு காமெடியில் உடன் நடித்த சகோதரியின் வெக்கம். சீத்தனா மிக்க நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம். Hi hello good night good night சகோ. வாங்க வி கே பாரதி வணக்கம், நல்லா இருக்கீங்களா வி கே பாரதிமா? ஆஹ் ஆனால் லைக் அதிகமாக வருது. ஆமா கே சீதாங்க முப்பத்தி ஆறு like. Good night. I am sleeping. ஓ சரி சரி கீதிமா வரேங்க. சரியா, புதுசா யாராவது வந்தீங்கன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க உறவுகளே. வி கே பாரதி சகோ வணக்கப்பா, நலமா? நீங்கள் எந்த ஊர் சொல்லியிருக்காங்க கே ஆர் வாங்க கண்ணன் தங்கம்மா வணக்கம். கண்ணன் தங்கம் நல்லா இருக்கீங்களா சாமி? ஆஹ் உள்ளே அம்மா வேலையாக இருக்கேன்ப்பா. ஆஹ் சரி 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 அண்ணா, சரி அண்ணா, உள்ளேனம்மா வேலையாக இருக்கேன்பா. சரி தங்கமண்ணா. யாதும் முறை அவருக்கு நான் ஊட்டி கண்ணன் சகோ வணக்கம் கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. சரி பரவாயில்லையா, ஐம்பது லைக் வந்த பிறகு மீண்டும் கட் பண்ணிட்டு மறுபடியும் லைவுக்கு வாங்க. சரி அழகன்மா. ஆஹ் சிரிப்பு அழகுக்கு இரவு வணக்கம். திருச்சி சிவா வாங்க. திருச்சி சிவா சகோ வணக்கம். திருச்சி சிவா நல்லா இருக்கீங்களா? ஹாய் யாதும் முறை யாரும் கேளீர் சகோ வணக்கம் அப்படின்னு கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. நான் திருவாரூர் கேஆர்சி அப்படின்னு பாரதிமா சொல்லியிருக்காங்க. இறைவா இந்த live ல வருகின்ற அனைத்து உறவுகளுக்கும் ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா. சூப்பர் துரை செஞ்சி என்ன அருமை என்ன சித்திக்மா, மிக்க சந்தோஷம் சித்திக்மா. ஓகே அம்மா, சரி தங்க பிள்ளை. முகமது தங்க முப்பத்தி எட்டு லைக் வந்திருக்கு. ஐம்பது பேர் வர ஐம்பது லைக் வர பாருங்க. சரி சரி கேஆர்சிமா. கண்ணன் கண்ணன் ஊட்டி சகோ உங்கள் வீடியோக்கள் அனைத்தும் மிக அருமை. குறிப்பாக நீங்கள் படமாக்கிய விதம் சூப்பர் சொல்லியிருக்காங்க. சூப்பர். அவங்க போட்டோகிராஃபர் தானே சீசனா? கண்ணன்மா ஒரு வந்து போட்டோகிராஃபர். ஆமா தங்கச்சி, வீடியோ தெளிவாக இல்லை தெரியல முருகன் அண்ணா எனக்கு.
ஓகே ஓகே.
அம்மா, நீ சாப்பிடல?
ம் எனக்கு வேணாம், நான் சித்தப்பாட்டில் சாப்பிட்டேன். ஆஹ் கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் அக்கா. மீனா தங்கப்புல தீபத்திருநாள் நல்வாழ்- நல்வாழ்த்துக்கள் சாமி. மீனா சகோதரி நலமா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கே எஸ்மா எதுக்கு புலம்புற புலம்புற மகாபிரபு? ஆஹ் பூமாக்கு வந்து காய்ச்சல். ஆஹ் இப்பதான் அந்த பையனுக்கு காய்ச்சல் வந்து கொஞ்சம் வந்தாங்க. இப்போ அந்த புள்ள- பூமாக்கு வந்து காய்ச்சல் தலைவலி. ஆஹ் அதனால வந்துட்டு அவங்களுக்கு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இவ என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்து அப்பவே சொல்லியிருந்தா கூட இவ பாப்பாவுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இப்போ இவ தோசை வேணும்னு கேட்டோம்னா திரும்பி போயிருக்காங்க. அப்படியே மழையில நனைஞ்சு ஃபுல்லாவே நனைஞ்சிட்டாங்க. அதனாலதான் ஆஹ் சண்டை போட்டுட்டு வராங்க. சிஎஸ் சகோ நன்றி அப்படின்னு கண்ணன் ஒரு சொல்லியிருக்காங்க. பாலா அண்ணா நலமா வணக்கம், உங்க ஊர்ல மழையா அண்ணா அப்படின்னு கே எஸ் சொல்லியிருக்காங்க. கே எஸ் என்ன கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் மீனாமா சொல்லியிருக்காங்க. மீனா தங்கச்சி நலமா, இனிய இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. சாரிடா இந்த வீடியோல தெரியல, சாரிடா இந்த வீடியோல தெரியல, தெரியலையா? வீடியோ நான் இருக்க நான் இருக்கிறதே தெளிவா தெரியவில்லையா? உம் முருகன் அண்ணா கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள், சாப்பிட்டீங்களா இரவு வணக்கம் அப்படின்னு மீனாமா சொல்லியிருக்காங்க. live தெளிவாக இருக்கக்கூடாது என்பது சதி நடக்கிறது. சிஎஸ் அண்ணா செம்மமலை கே எஸ் சொல்லியிருக்காங்க. முகமது மருக் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் கே எஸ் சகோ சொல்லியிருக்காங்க. live கிளியரா இல்லை, சரிம்மா கட் பண்றேன். ஆனா எனக்கு ஐம்பத்தி ரெண்டு live வந்துச்சே, கட் பண்ணணுமே இதா இருக்கு. ஓகே, செய்தி வாசிப்பாளர் வணக்கம், இனிய அஹ், கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க சந்திரசேகர் அண்ணா வணக்கம் அண்ணா. மீனா தங்கச்சி கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். முருகன் அண்ணா உங்களுக்கும் நான் ச- சந்திரசேகர் அண்ணா உங்களுக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்ண்ணா. கே எஸ் சகோ சாப்பிட்டாச்சா? முகமது சொல்லியிருக்காங்க. மழை பெய்கின்ற போது வருகின்ற அலை அலையாக வருதுமா? ஐயோ வீடியோ தெளிவா இல்ல, குடிமுழுகி போகாதுமா, எதுக்குமா பிள்ளைகிட்ட கோவப்படுற? சரி அண்ணா, சரி அண்ணா, சரி பாலாண்ணா. ஹாய் அக்கா, வாங்க தங்க பிள்ளை வணக்கம். பாலாண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. வாங்க வசந்த சகோ வணக்கம் வணக்கம். வசந்த சகோ தாங்கள் எந்த ஊரு சொல்லுங்க. கீதா லட்சுமி வாங்க தங்கம்மா வணக்கம். ஆஹ் ஓ பாலாண்ணா வணக்கம். சரி உறவுகளே, புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்களா? கட் பண்ணிட்டு திரும்பி வரேன். ஆ? ஏன்னா தெளிவா இல்ல தெளிவா இல்லைன்னு இருக்கீங்க இல்லையா? புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் இருக்கும், என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் திரும்பி வரேன். ஹாய் அக்கா, வாங்க கனகா தங்க வணக்கம் சாமி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு கனகா தங்க பிள்ளை வாமா கீதா அப்படின்னு அண்ணன் கூப்பிட்டுருக்காங்க. ஓகே பேசி live கட் பண்ணிட்டு திரும்பி போடுங்க. ஆமா ஆமா தங்க பிள்ளை, சரி நான் live கட் பண்ணிட்டு திரும்பி வர்றேன். ஆஹ் தயவு செய்து எழுதுனவங்க எல்லாரும் இருக்க யாது முறை யாது என்ன சாரி என்ன. ஆஹ் சித்தப்பாவுக்கு வணக்கம் சொல்லுமா, லைக் போட்டாச்சு மகளே. வாங்க சித்தப்பா வணக்கம். ராதாகிருஷ்ணன் சித்தப்பா. சரி லைக் கட் பண்ணிட்டு திரும்பி உடனே வரேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? ஏய் சவுண்ட குறடி.